இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையில் பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா மிக்க ஒரு காலையா ஒன்பது கல்லூரி நண்பர்களா நாயகனா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கள காலைக்கா வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் என்று பொறுத்திருந்து பார்ப்பா அடியுங்க வை தட்டோங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது கரகோசை வீரர்களின் முக்க மருந்து வாக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திதா அரிசு பொருட்களை நிலை நாட்டிட பாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் துதி என்று எஸ் கே கண்டனவரது காளையுடைய உரிமையாளர் இந்த பாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆர் கே ரவி கார்த்தி பாரூர் மண்ணின் மைந்தர்கள் பாரூர் ஆர் கே ரவி கார்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு வந்து கொண்டே இருக்கின்றது சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலோயா சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா ஆற்றல் விட்டு காலோயா அறிவு மிக்க ஒன்பது தோட்டாக்கலா ஒரு காலோயா ஒன்பது கல்லூரி நண்பர்களா அடே வீட்டே மீடியா காப்பியமே சாப்பாடு சொல்லியார் அடே சாப்பாடு

அந்த காலை எதிர்கொள்வதற்காக பனங்குடி நாடு பெரிய நாயகி அம்மன் கூட தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமா அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் சிபிஐங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் அப்ப வாடிவாசல் நிற்கிறவங்க கொஞ்சம் ஒட்டி ஒட்டி நிலுங்க அந்த பக்கம் தள்ளி நிலுங்க வாடிவாசல் வாடிவாசல் நிற்கிறவங்க தள்ளி நிலுங்க அந்த பக்கம் தள்ளி நிலுங்க ஒட்டி நிலுங்க உள்ள வந்துடாதீங்க உள்ள வந்துடாதீங்க சீட்டு அடியுங்காது கை பட்டுங்கள் வீரர்களை உற்சாக ஒட்டு தருங்க உங்கள் அட்டு கரவோசை சமயத்தில் ஆடுகளத்தை அலகரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பாரு ராச்சம்பலம் ராமு தேவர் நினைவாக ஆர் கே ராஜ்குமார் ரொம்ப நம்பம் வரது காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றத அந்த காளையின் எனக்கே தீருப்போம் என்ற ஓற்றை நோக்கோடு அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்ப்போம் என ஒற்றை நோக்கோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெம்மா பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு வீரர்கள் அங்கு கடுமையாக போராடுகிறார் இந்த கடுமையான ஓட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தோகனையும் விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அப்போ ஸ்டேஜ்ல விழா கமிட்டி தவிர மற்ற மற்றாலும் அப்போ ஸ்டேஜ்ல நிற்கிறவங்க விழா கமிட்டி தவிர மற்றாலும் இறங்கிருங்க

அக்கா சாலை விநாயகர்களு குழு வீரர்கள் மிக துடிப்பட வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டி இதை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர்கே கே ரவி கார்த்தி பாரூர் வன்னி மைந்தர்கள் சார்பாக பாரூர் ஆர்கே கே ரவி கார்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மாட்டுபடி வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களே காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் விடுபட்டுறது காலை கலர் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்

வீரர்களே களம் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடாளை வட்ட சி கே மங்கள ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்ட பிரதிநிதி கே எம் சுரேந்திரன் அவர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமுத்தி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பாரூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார் நாட்டம்பலம் ராமு தேவர் நினைவாக டி கே ராஜகுமார் அம்பலம் அவரது காரி காலை நீங்க துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெம்மா பட்டு அக்காசாலை விநாயகர் வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள் சீட்டி எடுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை வருத்துங்கள் வருத்துங்கள்

சீட்டியடிங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து அக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அள்ளி மலரெடுத்து எடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இனங்க இந்த பாட்டுக்கு சிறப்பு ஆட்டோர் மண்ணின் மைந்தர் காசி என்ற ராமசாமி அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்று சிறப்பு சிறப்பு மேலும் பரிசாக சிவகங்கை மாவட்டம் துதுகணி எஸ்கே கண்ணன் அவர்கள் கொம்பன் காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு தவக்கூடாது தம்பி கட்டு